கோடை விடுமுறை நெருங்கும் நிலையில் மேட்டுப்பாளையம் உதகை இடையே சிறப்பு மலை தொடர்வண்டி சேவை தொடங்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருந்து உதகைக்கு நாள்தோறும் மலை தொடர்வண்டி இயக்கப்பட்டு வருகிறது. இதில் பயணித்து சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகை கண்டு ரசித்து வருகின்றனர். கோடை விடுமுறையை ஒட்டி வாரந்தோறும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு மலை தொடர்வண்டி இயக்கப்படும் என தெற்கு தொடர்வண்டித்துறை அறிவித்திருந்தது. இதன்படி இன்று மேட்டுப்பாளையத்தில் இருந்து உதகைக்கு சிறப்பு மலை தொடர்வண்டி இயக்கப்பட்டது. ஜூன் மாத இறுதி வரை சிறப்பு மலை தொடர்வண்டி இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகிறதுக்காக ட்ரெயின் புக் பண்ணிவிட்டு இதில் வந்தோம். ஸ்பெஷல் ட்ரெயின் இது. இந்த ட்ரெயின் நல்லா இருக்குது, ஃபெசிலிட்டி காற்றோட்டமாக இருக்குது. அந்த மலை பிரதேசம்லாம் நீர்வீழ்ச்சியெல்லாம் பார்க்கறதுக்காக பசங்களை கூட்டின்னு வந்துக்கிறோம்.